நாங்க கை கட்டி சேவை செய்யறோம். அவங்க என்ன ஆட சொல்றாங்களோ அதன்படி தான் ஆடிங்க.
அவன் சாவுன்னா செத்துருவியாப்பா? சாவுன்னா செத்துருவியான்னு கேக்குறான்.
நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக என் உயிரை விட்டாலும் விடுவேன்.
ஆ ஆமா,
ஆனா உண்ட வீட்டுக்கு இவ்வளவு போல இவ்வளவு போல
அம்மா
இவ்வளவு போல
அம்மா அம்மா.
இவ்வளவு போல
போக மாட்டேறான், சத்தியமா சொல்றான்.
நம்பி வந்த அடக்கலை கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க. உண்ட வீட்டிலே ரெண்டு கோடி வச்சிருக்கிறாளே. ஏய் ஆஜிங்கம்மா, ஏய் ஏ மைக்கண்ணு ஆயிரம் பேரையே இருக்குயா. அவ சிரிக்கிறாளா இல்ல ஆயிராளா என்ன பாவனே புரியலையா.
சிரிச்சா மயக்க வச்சுக்கிறா.
6 வருஷமா பாத்துங்கிறேன். அப்படி சிரிச்சாலும் 1000 மாதிரி இருக்குது, 1000 மாதிரி இருந்தாலும் சிரிச்சா இருக்குது. இதை காட்டி தானே மானாவரிய மயக்கிட்ட.
தளபதியாரே, ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒருவனை மனதால் நினைத்து விட்டார் காலமெல்லாம் அவனோடு வாழ வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, இந்த அழகு என்பது மனது உள்ளவரை.
காலவரை அழகு
ஆனா ஒருவர் மீது அன்பு வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அவர்களே நினைத்துக் கொண்டு இருப்பார்களே. தளபதியாரே,
அன்பு அன்பு எங்கே இருக்கிறது? அன்பு அன்பை காட்ட முடியுமா கண்ணாலே?
நான் காமிக்கிறேன்.
எந்த அழகு எந்த அன்பு அவனால கேட்டேன்.
பெருங்கோட்டுற அன்பு, பெருங்கோட்டுற அன்பு தானே நான் வந்தேனா? பெருங்கோட்டுற அன்பு. நீ தானே
எந்த அழகு காட்சி தான் இளவரசனை உழைக்கிறார்?
அவளை அதை பண்ணி
ஏய் கண்ணகி, கர்ப்பமாக இருக்கிறாய், நீ தவறு செய்து விட்டாய்.
தளபதியாரே,
உன்னுடைய வயிற்றில் இருக்கும் அந்த குழந்தை பாவம் எதுவுமே செய்யாத குழந்தை, ஒன்று தெரியாது. அந்த குழந்தைக்காக உனக்கு நான் ஒரு நன்மை செய்கிறேன்.
நன்மையா? என்ன நன்மை?
இன்று போகை, இன்று இரவு நெருங்கி கொண்டிருக்கிறது, அந்தி சாய்ந்து கொண்டிருக்கிறது. நாளை காலை வருமே. இளவரசனை மறப்பதோ இல்லை என்னை காதலிக்கிறதோ அது உங்ககிட்ட,
அவனைத்தான் விட்டுறணும், உன்னைத்தான் காதலிக்கணும்.
போனாலும் அங்கதான் வரான்.
அது உங்ககிட்ட தான் இல்லை. என்னோடு நீ சுகமாக இருந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை கோபுரத்தில் ஒத்தி, இல்லை என்றால் உனக்கு நரகம்தான். எது உனக்கு தேவை? மறப்பதா, நினைப்பதா, இல்லை இறப்பதா? எந்த முடிவை தேடிக்கொள். நாளை காலை வரும், நாளை காலை வருவேன். அழாதிரி ஐந்து ஐந்தாண்டி குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணுங்க.
அம்மா, அம்மா,
அவன் ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிறாங்க.
ஐயோ, அம்மா, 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 அம்மா.
ஏ போது போடா
ஓடிப்போ ஓடிப்போ.
போடா நீ யாரு?
ஐயோ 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 தாயே, என்னை பெற்றவளே, 12 திங்களாக அங்கமெல்லாம் நொந்து என்னை பெற்று என்னை வளர்த்து ஆளாக்கி என் தாயே,
Silence, silence.
நீ உயிரோடு இருந்திருந்தா உன்னுடைய மகளுக்கு நிலைமை நேர்ந்திருக்குமா? பூக்காரிக்கு மகளாக பிறந்து நான் பட துன்பத்தையும் துயரத்தையும் பாருங்கள் அம்மா. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்தா நீ ஆட வேண்டாம் தங்கச்சி என்று எனக்கு ஆறுதல் உரைப்பார்களே. என் கூட பிறந்த அக்கா தங்கை இருந்திருந்தா நீ கலங்க வேண்டாம் தங்கா என்று எனக்கு கருணை காட்டுவார்களே. நாட்டு இளவரசரை மனதார நினைத்து என் கற்பை இழந்து நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். நான் பெற்றெடுத்த மகனை மறந்து விடு என்று மன்னர் மகாராணி உரைக்கிறார்கள். நாட்டின் தளபதி அவனை மறந்துவிட்டு என்னோடு காலமெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று உரைக்கின்றது. அம்மா, என்னை பெற்றவளே, இந்த பாவி நான் கேட்ட பாவி அம்மா, நான் தான் இல்லாத பாவி அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய மனதறிய தொடரண்ட தாடசுங்க என்னை 10 மாத சுமந்து அந்த எவரோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவிக்கு மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. தாயே, என் நிலைமையை பாருங்கள் ஐயா, நான் படத்தை இருந்த பாருங்கள் அம்மா. நான் எந்த நேரத்துல நான் பெண்ணா பிறந்தேன் அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, அம்மா, நீ எங்க இருக்கிறாய் எனக்கு தாயே? நான் பட்ட துன்பம் போதாது
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா. நான் தாய் இல்லாத பாவிடா அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. இந்த பாவி நான் எங்க என் தெய்வமே, நான் பாவப்பட்ட பிறவி அம்மா.
எறும்பு அண்டாம துசுசும்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
அம்மா, பாருங்கள் ஐயா.
அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா, பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஏ ராஜா, ஏன் கலங்கிட்டு ராஜா?
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அக்கா,
ஆள் காட்டி விரலை பொடிச்சு அத்தையா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூடி குடிச்சு எல்ல சொறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன்.
யாரும் இல்லாத பாவி
சிறுவாடு சேர்த்து வச்சு சிலுட்டுன்று வாங்கி கொடுத்தேன்.
பாவப்பட்ட
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன் அம்மா.
அம்மா,
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
பெற்றவளே,
என் புள்ள கலட்டிருந்து எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
இல்லையே,
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா.
நான் தாயில்லாத பாவி அம்மா,
ஆராரிரோம் ஆராரிராரோ ஆராரிராரிரோ
பாவத்தை நான் செஞ்சுட்டேன்
ஆராரிராரிரோ.
அம்மா. தாயே,
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்ட உரமனா உசிறு அத்தனையும் தாங்கிக்கிட்ட.
இந்த பாவத்தை தாய்
5 வட்டி 10 வட்டி அங்கே இங்க கடனப்பட்டு அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்ட. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சுரவிட்டு
அம்மா,
அம்மா. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சூறவிட்டேன்.
தாயே,
தொட்டு தொட்டு தட்டன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட.
ஐயா,
ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடச்சி சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சு புட்டேன்.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
அம்மா
தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் இதையில் வாழ சொல்லித் தரும்.
கடைக்கடிக்கிறேன் அம்மா,
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாத விடியாத நாளும் இங்கே என்ன ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான்
இந்த பாவிக்கு இல்லையே
நிழல் நிக்குதே நிக்குதே ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையில பாத உண்டாகும் நிக்காமே முன்னேறே கண்ணோரோ ஏ கண்ணீரே நிக்காமே முன்னேறே அன்பாலே நீ பேசு.
அம்மா. தாயே
தலக்கோதும் இளங்காத்து தேதி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
தாயே
அண்ணாமலை கஸ்தூரி அந்த அன்புள்ளங்கள் இங்கே அம்மா காசு பாட்டுக்காக மணி. எங்களுடைய அண்ணாமலை கஸ்தூரி அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் படிச்சுட்டேன். இன்னும் இது அதையும் படிச்சுட்டேன். அதே போன்று எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் நிலா சங்கர் அவர்கள் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100, அடியேனை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும், எங்களுடைய கோடியினை மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும் மாறி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பா, என்னத்தான் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம்மா. வந்தவனை வாழ வைக்க செந்தமைக்கிற நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவராக ஏழையாக இருந்தாலும் நான் புசி புசி என்று அன்னம் போட்டு ஆதரித்த பாவை அல்லவா? இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது தாயே. நான் பட துயரமும் துன்பமும் வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாதப்பா. பட்ட காலிலேயே படம் கட்டக்கூடிய கெடும் என்று உரைப்பார்களே, என் காதலனை பிரிந்து நான் வாழ வேண்டுமா? காலமெல்லாம் என்னோடு கூட இருப்பார் என்று எண்ணிருந்தேன். அவரை பிரிந்து நான் எப்படி வாழ்வது? ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள், அதுக்குள்ளே மறக்கவில்லை என்றால் உன் நிலைமை என்ன ஆகும் என்று எனக்கு தெரியாது என்று உரைத்து விட்டார்களே. இந்த பாவி நான் என்ன செய்வேன் அம்மா?
டேய் பூவே,
மச்சான் மச்சான், ஏய் லைன்ல வருப்பா.
யார் மச்சான்? யாரா மச்சான்?
ஏங்க லைன்ல வருங்க.
டேய், எதற்காக தாமரை கொடுத்தேன் தெரியுமா?
எதுக்காக ஐயா?
அவ உயிரோடு இருந்தா.
இந்த இணைவெளியிலே நமது அரையாளம் ஊராட்சி மன்ற ADMK வேலு அவர்களும் மற்றும் கவுன்சிலர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் ஐயா மற்றும் ஊராட்சி மன்ற DMK மற்றும் தலைவராக இருக்கக்கூடிய பழனி அவர்கள் மற்றும் நமது அரையாளம் இளைஞர் அணி அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளோம். அதே போன்று
நன்றி நன்றி.
தயவு செய்து வேலைக்காரி அடிக்காதீர்கள். இப்படிக்கு மானாவரி மாமா என் கண்ணில் கண்ணீர் வழிகிறது. இந்த காசு யாருக்குன்னா, அதுல இந்த காசு யாருக்கு? வேலைக்காரிக்காக ரூபாய் 20 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலைக்காரியை அடிக்கூடாது.
காலைல பேசலாம்.
ஏய் மாணவரி,
காதல் பண்ணாதீங்க.
எனக்கு எதிரியை எங்கேயோ இருக்கிறாங்களே பார்த்தையா? எனக்கு ஜென்ம பைரியை இங்கதான். டேய் ரமேஷ், டேய் பூவரசா, எதற்காக அந்த வேலைக்காரிக்கு தமிழ் கொடுத்த தெரியுமா?
சாமி
ஏங்க?
அதாங்க.
டேய், எப்படியாவது இங்க நடந்த விஷயத்தை
ஓ
ஆமா சொல்லுவா, அவங்க போய் மன்னரான சொல்லுவாங்க.
இளவரசிடத்தில் சொல்லுவார். இருவருமே டேய் இந்த நாட்டை விட்டு போய்விட்டால் யாருக்கு ஆபத்து?
நமக்கு தான் ஆபத்து.
நமக்கு தான்.
நமக்கு ஆபத்து.
ஏய்
ஆமா,
மன்னருடைய கட்டளை இன்று இரவை எப்படி குடிசையில் படுத்து தூங்கி கொண்டிருப்பார்.
ஆமா
தூங்கி கொண்டிருப்பார்.
தூங்கிருப்பா.
அவ உயிரோடு இருக்கக்கூடாது.
ஆமா,
ஏய் அத சொல்லு.
அவ உயிரோடு இருந்தா நமக்கு தான் ஆபத்து.
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
அங்கதான் கிட்னிக்குதா?
கிட்னி இங்க இருக்குது, மூளை இருக்குது.
டேய் அருள் கட்டவனே, இங்கதான் கிட்னிக்குதா, அங்கதான் மூளைக்குது.
மாத்தி வச்சுக்கிறாங்க குடி.
அடகு வச்சுட்டியா? இளவரசு வச்ச மாதிரி காதை காட்ட வா வா வா.
சொல்லு சொல்லு சொல்லு. அதானா?
என்ன செய்ய வேண்டாம்?
அவ்வளவுதானே.
வாங்க வாங்க வாங்க.
ஓ ஓ ஓ.
பூங்காற்றே ஆ ஆ ஓ ஓ பூங்காற்றே சொல்லி போ தனியா. பூங்கா ஏ ராசா.
என்ன சொல்லி போ தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
இறைவா,
கண்ணகி கன்னி தமிழ்
நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவைத்தான் பார்க்க முடியுமா?
தூங்காதே என் ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
ஒரு காலம் வந்தா ஒன்னா சேர.
தூங்காதே
ஐயோ,
என் ராசா கிட்ட கொண்டு நீ போ தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
ஏ ராஜா, என் ஆசை மணாளா, நீ எங்க இருக்கிறாயோ?
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை
தானாக வளர்ந்தவரும் எனக்கு தாயாரு தந்தையார்.
தூங்காதே
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருக்கு. ராஜா ராஜா
அரசே வாய மூடிட்டு இருக்கலாம், கத்துறாங்க, கம்முன்னு இருக்கலாம்டா எப்பா.
அம்மா தாயே, இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள்.
கம்முத்தா இருக்கலாம்டா.
அவரை மறந்துவிடு, இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை என்று உரைத்திருக்கிறார்கள். இந்த பாவத்தை கூட சற்று நேரமாவது நிம்மதியா உறங்குகிறேன். விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. அம்மா.
இன்னைக்கு
ஏ ரமேஷா, ஏ பூவரசா,
ஏன் சாமா
மச்சான்?
வேலைக்காரி குடிசைக்கு வந்து விட்டோம்.
ஆமா,
வேலைக்காரி உள்ள தூங்கிறா ஐயா.
தூங்கிட்டு இருப்பா.
இதான் சரியான நேரம்.
போடு.
ஓடு வீட்டோடு ஏற்றி சாப்பிட்டாவோ
அம்மா விடக்கூடாது அவளை.
மச்சான், உன் கையாலேயே கொல்லி வச்சுடு. ஏற்றி சாப்பிட்டோம்.
குளிர்கள் குளிர்கள் குளிர்கள்.
மாபெரும் வெற்றி, மாபெரும் வெற்றி. மன்னர் பெருமானே, காதிலே சொன்னீர்களே ரகசியம்.
ஆமா,
உண்மை.
அந்த ஏழை பெண் உயிரோடு இருக்கக்கூடாது. என்ன செய்வோம் ஏது செய்வோம் எனக்கு தெரியாது என்று உரைத்தீர்களே, அந்த வார்த்தையின்படி அவள் குடிசையிலே படுத்து உரை கொண்டிருக்க நேரத்திலே அந்த குடிசைக்கு தீ வைத்து விட்டேன்.
அருமை அருமை அருமை.
சாம்பலாகிவிட்டார்.
அருமையான திட்டம்.
உணர்ந்தால் ஏழை பெண்.
அவளால இனிமே நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வராது.
தொல்லையே வராது.
சொல்ல இல்ல அதானே.
தீர்ந்தது. இந்த
இப்பதான்டா மனசு நிறைவா இருக்குது.
ஆமா
உண்மைதான்.
மன்னர் பெருமானே,
இங்கு நடந்தது நம்முடைய மகனுக்கு தெரியவே கூடாது.
ஆமாங்க, முக்கியமான விஷயம் யாரும் சொல்லிடாதீங்க.
பார் இவர் குசு விட்டா கூட வாசனை கூட
டேய், முதல்ல நீ சொல்லாதடா.
அம்மா, நானா சொல்ல மாட்டேன்.
வெளியோ.
தூக்கத்துல வளர்னாலும்
டேய், பாவி.
என்னடா சொல்ற?
ஐயோ
நான் தூக்கத்துல வளர்றோமா?
சாமியா, ஐயா ஐயா, எனக்கு தயவுசெய்து ஒரு ஒரு காரியம் செய்யுங்க.
வேணாப்பா.
எனக்கு நீ பாட்டில் கட்டில வச்சிருந்தா மச்ச வச்சிரு.
என்ன காரியம்?
என் கண்ணுல பட்டுச்சுன்னா ஊத்தின்னு நான் சொல்லி போடுவேன். நான் அப்புறம்
அட பாவி,
போதியில வளரிடுவான் அவன்,
மச்ச கட்சி கண்ணுல மச்ச படக்கூடாது,
ஏய்
போதியில வளரிடுவான்.
பாட்டில சொல்றேன் நான்.
கதிர்கிட்ட சொல்லிட்டு போறீங்கடா.
கரும்பு சாப்பிட்டா தான் போதும்.
டேய், கதிர்கிட்ட சொல்லாதீங்க.
அப்ப என்ன ஒண்ணு, அப்ப என்ன ஒண்ணு வாங்கி தர்றேன் எனக்கு? அப்ப நான் சொல்ல மாட்டேன், அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா வாங்கி தரேன்டா. டேய், வேலை முடிச்சில்ல, கண்டிப்பா உன்னை கவனிக்கிறேன்டா.
ஆ சூப்பர். ஓகே, நீ தாம்மா சூப்பர்மா.
உன்னையும் கவனிக்கிறேன்.
இந்த ரகசியம் யாருக்குமே தெரியக்கூடாது.
ரெண்டு பேரும் நேற்று. ஆமா.
அப்படியே மூடி மறைங்க.
அப்படியே போட்டு மறிங்க.
அப்படியே போட்டு மாதிரி.
ஆ.
மன்னர் பெருமானே, இளவரசரை சந்திப்போம், மற்றதை கவனிக்கலாம்.
வாங்க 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 வாங்க.
வாங்க.